தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் போனாலே கரும்பு சாறை கருப்பு கரும்புல தான் போட்டு கொடுப்பாங்க. கரும்பு சாறில் வெறும் இனிப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதில் கார்போஹைட்ரேட்ஸ், புரதங்கள், vitamin A, B complex, C, இதில் நிறைய தாது சத்துக்களும் இருக்குது. பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், ஜிங்க், இரும்பு, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இதில் அதிக கொழுப்பு சத்து இல்லை, நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பானம். நாங்கள் இதை இஞ்சும் எலுமிச்சை பழமும் வைக்காமல் ஐஸ் போடாமல் வாங்கி குடித்தோம். அப்போ தான் அந்த சாரோடைய ருசி அப்படியே இருக்கும் அப்படின்னு குடிக்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி வெயிலில் போயிட்டு வந்த எங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருந்தது. நீங்களும் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா இதை குடிச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியும் குடிச்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். சில பொருட்களை அதோடைய ருசியிலேயே சுவைச்சு பார்த்தா அதில் ஒரு தனி சுவை இருக்குது.